Ramesh to Ramesh YouTube சேனலிலிருந்து கவிஞர் ரமேஷ் ராஜாகி நான் இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சிக்கு எப்பநாடு ஊரை சேர்ந்த டாக்டர் ஏ தருமன், நீலகிரி மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி தலைவர் மற்றும் வழக்கறிஞர் மற்றும் ஆடிட்டர் அவர்களை பேட்டிக்காண வந்திருக்கின்றேன். சார் வணக்கம்.
வணக்கம்.
ம் சார் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க. நீங்க எல்லாம் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேங்க. உங்கள் அரசியல் வாழ்க்கை இப்போ எப்படி போய் கொண்டு இருக்கிறது?
ஆ சொல்லுங்க. நல்லா சூப்பரா போயிட்டுருக்குங்க. நல்ல சிறப்பா போயிட்டுருக்கு. எல்லா பகுதியிலயும் நம்ம வந்து நல்ல சிறப்பா பண்ணிட்டுருக்கோம். இந்த நம்முடைய பாரத பிரதமர் அவர்களின் மத்திய அரசின் பல்வேறு நலத்திட்டங்களை எல்லா பகுதிக்கும் சேர்த்துற வேலையை இதுவரைக்கும் செஞ்சிட்ருக்கோம். நல்ல சிறப்பா போயிட்டுருக்கு.
சிறப்பு சிறப்பு. சரிங்க, நீங்கள் ஒரு வக்கீல் அட்வொகேட், அந்த பணி இப்போ தொடர்ந்து கொண்டு இருக்கிறதா இல்லை அரசியலுக்கு வேண்டி ஒதுக்கி வச்சுட்டு இப்போ இங்கே இறங்கி இருக்கிறீங்களா?
இல்ல, அதுவும் அந்த பணி சைட் பை சைடா நடந்துட்டு இருக்கு. பட் இருந்தாலும் நான் இப்பொழுது முழு நேர அரசியல்வாதியா இறங்கிட்டேன்.
சரி
ஏன்னா தேர்தல் நெருங்குறதுனால நம்ம வந்து இப்போ அரசியல் பணி முழுமையாக செஞ்சாலே ஒழிய மற்றபடி நம்ம நினைக்கிற மாதிரி ஈஸியாக அரசியல் வந்து ஒரு நல்ல ஒரு புனிதமான ஒரு ஒரு தொழிலாகவே நம்ம எடுத்துக்கலாம்.
ம்
ஏன்னு சொன்னால் அரசியல் வந்துங்க நல்லவங்கள் நிறைய பேர் அரசியலுக்கு வரணுங்க. நிறைய விஷயங்கள் அரசியல் வந்து அந்த அரசியல் வந்தால் தான் பல்வேறு சேவைகளை செய்ய முடியுங்கிற ஒரு இது இருக்குது.
சரிங்க சரிங்க
நார்மலாக இருக்கிற செய்ய சேவைக்கும் அரசியல் வந்து செய்கிற சேவைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது.
ம்
அதனால அட்வொகேட் தொழில் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. பட் இருந்தாலும் முழுமையாக நான் என்னுடைய பணியை வந்து அரசியலுக்காக ஒதுக்கியிருக்கேங்க.
சரி, பொதுநலத்துக்கு வந்தால் தான் மக்களுக்கு நல்லா சேவை செய்ய முடியும்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக
சரிங்க சார், நீங்கள் ஒரு ஆடிட்டர் என்ன கேள்விப்பட்டிருக்கேன், அதை பற்றி ஒருவர் சொல்கிறீங்களா?
கண்டிப்பாக. நான் வந்து பேசிக்காக நான் பிகாம் டிகிரி முடிச்சுட்டு நான் சிஏ கோர்ஸ் பண்ணேங்க.
சரி சரி சரி.
சிஏ கோர்ஸ் பண்ணும்போது அந்த சிஏ வந்து கண்டினியூஸாக மூணு வருஷம் பண்ணும்போது சைமல்டேனியஸாக எனக்கு ஒரு பசங்களுக்கு ஒரு அகாடமிக் இன்ட்ரெஸ்ட், பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிற எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குங்க.
ம் சரி சரிங்க.
அதனால எனக்கு அடுத்த கட்டத்துக்கு என்ன பண்ணேன்னா, ஒரு காலேஜ் வாத்தியார், ஸ்கூல் டீச்சர் இப்படி ஆகலாம், ஒரு ஃபோ அகாடமிக் லைனுக்கு போகலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் நான் என்ன பண்ணேன்னா, எல்லாரும் ஸ்கூலுக்கெல்லாம் வந்து ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ ஒரு பார்ட் டைம் மாதிரி சும்மா போயிட்டு அவங்களுக்கு ஒரு ஹவர் ஒரு செமினார் எடுக்கிற மாதிரி அப்படிலாம் போயிட்டு இருந்தேன்.
சரி. சரி.
அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, சரி அகாடமிக் நல்லா இன்ட்ரெஸ்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி நான் வந்து கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் ஊட்டியில் நான் எம்காம் முடிச்சிட்டேங்க.
ம் ம் சரிங்க.
எம்காம் முடிச்சுட்டு சைமல்டேனியஸாக பிஹெச்டியும் முடித்தேங்க. பிஹெச்டி முடிச்சு கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் நான் டாக்டரேட் நான் டாக்டரேட் வாங்கி என்னுடைய டாபிக் வந்து எராடிகேஷன் ஆஃப் பிளாக் மணி அப்படிங்கிறது என்னோடய டாபிக்.
ஒரு டாக்டரேட். சரி. ம் சரி சரி சரி.
அதை வந்து அந்த கருப்பு பணத்தை ஒழிப்பது எப்படிங்கிறது என்னுடைய டாபிக்.
ம்
ஆனால் அதை வந்து நிறைய டேட்டா கிடைக்காததுனால அடுத்த கட்டத்துக்கு நான் வந்து பேங்கிங் செக்டரில் தான் நான் பிஹெச்டி முடித்தேங்க.
ம் சரிங்க.
முடிச்சுட்டு ஆர்ட்ஸ் காலேஜில் கிட்டத்தட்ட இருபது வருஷமாக நான் வந்து கெஸ்ட் லெக்சரராக டெய்லி போயிட்டு கிளாஸ் நடத்திட்டு வரேங்க.
ம் ம்
அது வந்து ஏன்னா அது வந்து permanent advocate can do any part time job போகலாம்.
சரி.
அதனால நான் என்ன பண்ணிட்டேன்னா, நான் காலேஜுக்கு போய் அந்த பசங்களோட ஒரு இன்ட்ராக்ட் ஆகி, ஏன்னா காலேஜில் வந்து law paper, income tax paper, accountancy paper, இந்த மாதிரி பேப்பர்லாம் நான் கிளியராக கிளியர் கிளாஸில் எடுத்து பசங்களோட ஒரு இன்ட்ராக்ட் ஆகணும்னு சொல்லி ஒரு ஒரு ரொம்ப நாள் ஆசை.
ம்.
அந்த ஆசையை முடிச்சாச்சுங்க. அதுக்குள்ளே இப்போ பிஜேபியில் மாவட்ட தலைவர் பொசிஷன் கிடச்சிது.
சரி
நான் பிஜேபி மாவட்ட அரசியலுக்கும் வந்துட்டேங்க. இப்போ அரசியல் அந்த காலேஜ் வேலையை விட்டுட்டேங்க. ஏன்னா காலேஜ் வேலைக்கு போய் வேலை செய்ய முடியாதுங்க. ஆனால் சைமல்டேனியஸாக லா முடிச்சு லா முடிச்சுட்டு அவங்க என்னுடைய தொழில் வந்து ஆக்சுவலாக நான் பிகாம் முடித்த உடனே ஒரு மணி அண்ட் கம்பெனி சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்டுங்கிற ஃபேமில் அதில் தான் நான் சிஏ பண்ணேன்.
சரி
என்னுடைய சீனியர் வந்து கிட்டத்தட்ட அவருக்கு இப்போ எயிட்டி எயிட் இயர்ஸ் ஆகுதுங்க.
சரி.
ஃபஸ்ட்டு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் நீலகிரி டிஸ்ட்ரிக்டில் ஃபஸ்ட்டு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் அவர் தான்.
ம்.
அவர் தான் என்னுடைய குருநாதர் கூட.
சரி சரி. அருமை அருமை.
ஏன்னா ஆமாம், அவருடைய அவர் இன்னும் இருக்கார்.
ம்.
ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் அவர் ஆஃபீஸ் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் பண்ணி ஊட்டியில் இருக்கிற ஆடிட்டருங்க எல்லாமே அந்த கம்பெனிலிருந்து கம்பெனிலிருந்து தான் வெளியே வந்து இப்போ ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அந்த வகையில் நான் வந்து இப்போ அந்த கம்பெனியில் நான் சிறப்பாக
ம். ம். ம்.
இருந்துட்டு, ஏன்னா கிட்டத்தட்ட நம்மக்கிட்ட கிளைண்ட்டு ஒரு ஐநூறு அறநூறு பேர் இருக்காங்க, நம்முடைய கஸ்டமர் இருக்காங்க.
ம். அப்பா. ம்.
அவங்கள அவங்க எல்லாத்தையும் பார்த்து நம்ம சீனியரோட ஒத்தாசையாக இருந்து நான் ஆடிட்டிங் தொழில் பண்ணிட்டு இருக்கேன்.
ம்.
ஏன்னா அதில் வந்து என்ன ஒரு இதுன்னா, லீகல் செக்ஷன் ஒரு செக்ஷன் இருக்குது. ஏன்னா ஆடிட்டிங்னா ஆடிட்டிங் மட்டும் இல்லைங்க.
ம்.
ஏன்னா நாளைக்கு டேக்ஸ் டிஸ்பியூட்டில் அதெல்லாம் வரும்போது appeal, income tax office, court அப்படின்னு போகும்போது நம்ம வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா அந்த லீகல் செக்ஷனுக்கு தனியாக ஒரு ஒர்க் இருக்குங்க.
ம். ம்.
அப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன், எனக்கு கோர்ட் ப்ராக்டிஸ் எனக்கு கம்மி.
ம்.
ஏன்னா வந்து specialised in taxation, advocate specialised in taxation, income tax, G S T, இது ரெண்டில் வந்து நான் ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணுறேன்.
சரி. ம். just.
ஏன்னா லாவில் நிறைய பிரான்ச்சஸ் இருக்குது.
ம்.
கம்பெனி லா இருக்குது, சிவில் லா இருக்குது, கிரிமினல் லா இருக்குது, இன்கம் டேக்ஸ் லா இருக்குது, லேபர் லா இருக்குது, கம்பெனி லா இருக்குது. நான் என்ன பண்ணுறேன்னா company law plus income tax law இதெல்லாம் நான் பார்த்துட்டு அட்வைஸ் பண்ணிட்டு எல்லாம் மக்களோட தொடர்போடு தான் இருக்கேன். எல்லாமே சிறப்பாக போயிட்டு இருக்குங்க.
சரிங்க சார்.
ஆமாம்,
ஓகே. இப்போ நீங்கள் மாவட்ட தலைவர் இருக்கீங்களே பிஜேபியில், இந்த தடவை ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் தேர்தல் வரப்போகுது.
ஆமாங்க.
நீங்கள் ஏதாவது வாய்ப்பு தேடி ஒரு விருப்பம்னு கொடுத்துருக்கீங்களா?
எங்கள் பாரதிய ஜனதா கட்சி பொறுத்தளவு விருப்ப மனு எல்லாம் கேட்கறது இல்லைங்க.
சரிங்க.
மற்ற கட்சி மாதிரி விருப்ப மனு கொடுங்க அப்படின்னு சொல்றது இல்லைங்க.
ஓ.
தலைமையில வந்து என்னை வந்து நீங்கள் கண்டெஸ்ட் பண்ணுங்கன்னு சொன்னால் நானும் கண்டெஸ்ட் பண்ணுறதுக்கு தயாராக தான் இருக்கேன்.
ம். உங்களுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
வாய்ப்பு இருக்கிறது வாய்ப்பு இரு இருக்காது, தலைமை முடிவு பண்ணுவாங்க. ஏன்னா எனக்கு இங்கே நீலகிரி டிஸ்ட்ரிக்டில் பாரதிய ஜனதா கட்சி நல்லா இருக்கிறதுனால, நல்லா இயக்கி கொண்டு இருக்கிறதுனால மாநிலத்தில் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் இருக்கு.
அப்படியா? ம். சரி. ஊட்டி தொகுதி பொறுத்த மட்டும் இப்போ பிஜேபி எப்படி இருக்கு?
இல்லை, சூப்பராக இருக்கு.
நல்லா போயிட்டு இருக்கு.
பிஜேபி தமிழ்நாட்டிலேயே சொல்கிற அளவுக்கு நீலகிரி இருக்குங்க.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. நீலகிரி, கன்னியாகுமரி இதெல்லாம் வந்து என்றைக்குமே ஏற்கனவே இரண்டு முறை பாராளுமன்றத்தில் நம்ம மாஸ்டர் மாதன் ஐயா அவர்கள் ஜெயிச்ச தொகுதி இல்லையா, நீலகிரி நீலகிரி தொகுதி.
ம். தொகுதி தெரியும்.
அதனால ரெண்டு தடவை நல்லா சிறப்பாக போயிட்டு இருக்கு.
ரெண்டு தடவை. ம். ம். சரி, அந்த ஒரு வாய்ப்பு கொடுத்தா உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு ஹண்ட்ரட் சதவீதம் இருக்கு.
நிச்சயமா கண்டிப்பா பிரகாசம் பிரகாசமாக இருக்கு, பிரகாசமாக இருக்கு.
சந்தோஷம் சந்தோஷம். சரி, இப்போ உங்களோட பணி சேவை இப்போ எப்படி இருக்கு?
ம் இப்போ வந்து என்னுடைய மெயின் எய்ம் என்னன்னா, நம்ம நீலகிரி மாவட்டத்தை பொறுத்தளவுங்க, நீலகிரியில் நீலகிரியில் குறிப்பாக ஊட்டியில் எடுத்துக்கிட்டா மெயின் என்ன இஷ்யூன்னா பார்க்கிங் இஷ்யூ நிறைய இருக்குங்க. பார்க்கிங் நம்ம ஒரு ஒரே ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் நம்ம நீலகிரியிலிருந்து தேர்ந்தெடுத்துட்டான்னா பாரதிய ஜனதா கட்சி மூலியமா நிச்சயமாக மத்திய அரசு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் ஒரு வந்து உலக வல்லரசு நாடு ஆகணும்னு சொல்லி ரொம்ப மோடி ஐயா அவர்கள் பாடுபட்டு இருக்காங்க. நூறு சதவீதம் அது ஆகும்.
ஆமாம்
ஆனால் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் நிச்சயமாக மத்திய அரசும் நம்முடைய மோடி அரசு நம்ம எங்களுடைய அரசாக தான் அங்கே இருக்கும். அப்போ தம் நீலகிரியிலிருந்து ஒரே ஒரு பிஜேபி எம்எல்ஏ மட்டும் கிடைச்சாருன்னா டைரக்டா ஊட்டி வந்து ஒரு சின்ன ஒரு டூரிசம் ஸ்பாட்டு, அதை வந்து மோடிஜி கிட்ட டெல்லி கிட்ட நேரடியாகவே நான் தொடர்பு கொண்டு ஊட்டியை எப்படியெல்லாம் செய்யணும், ஊட்டியில் பார்க்கிங் பிரச்சனை இல்லாத மாதிரியும் கழிவறை பிரச்சனை இல்லாத மாதிரியும் டூரிசம் டெவலப்மெண்ட் வந்து பக்காவாக, அதை வந்து இப்போ இன்னைக்கு ஒரு பேக்கேஜ் ட்ரிப் இங்கேருந்து தாய்லாந்து போயிட்டு திருப்பி வர்றாங்க பாருங்க, அந்த மாதிரி ஃபாரினர்ஸ் எல்லாம் வந்து நீ இந்தியா போய் நீலகிரி போய் ஒரு ஒரு டூரிசம் போயிட்டு ஒரு ஒரு பேக்கேஜ் ட்ரிப்பில் போயிட்டு வரலாம் அப்படிங்கிற அளவெல்லாம் தாராளமாக செய்யலாம், நிச்சயமாக செய்யலாம், சிறப்பாக பண்ணலாம்.
ஆமாம் சரி, இப்போதைக்கு உங்க பிஜேபி உங்க அனுபவம் எப்படி இருக்கு?
ம் அனுபவம் நல்ல அனுபவமாக தான் இருக்குது. ஏன்னா இது மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க அப்படி இப்படின்னு போராடலாம் நல்ல ஒரு மரியாதை இருக்குங்க.
ம், ம்.
எல்லா பட்டி தொட்டியெல்லாம் போயிருக்கேன், நிறைய இடத்துக்கெல்லாம் போயிருக்கேன்.
நானும் பார்த்துருக்கேன்.
ஆமாம், எல்லாம் போயிருக்கேன். இப்போ வந்து இந்த கோயில் குளம் எல்லாம் போகிறேன், ஃபங்க்ஷனுக்கும் போகிறேன், சாவு சங்கடத்துக்கு போகிறேன்.
சரி.
இப்போ வந்து என்னுடைய மைண்ட் செட் ஒன்று வச்சுருக்கேங்க.
ம்
அது எப்படின்னா, ஒவ்வொரு காலனி பகுதி, நம்ம வில்லேஜ் நீலகிரி மாவட்டத்தில் இருக்கிற காலனி பகுதிக்கு எல்லாம் சென்று அங்கே போய் அதில் கம்யூனிட்டி ஹால் நிறைய ஒரு பெரிய ஒரு இஷ்யூ இருக்குங்க.
ம் இருக்கு இருக்கு.
அந்த கம்யூனிட்டி ஹால் நம்ம வந்து ஒரே ஒரு ஒரு பிஜேபி வேட்பாளர் வந்து இங்கே தேர்ந்தெடுத்து மேலே அனுப்பிச்சிட்டாங்கன்னா நிச்சயமாக அங்கே இருக்கிற காலனி பகுதியில் இருக்கிற அத்தனை பகுதிகளுக்கும் கம்யூனிட்டி ஹால் கண்டிப்பாக கட்டி கொடுக்கணுங்க. ஏன்னா கம்யூனிட்டி ஹால் இல்லாமல் அங்கே மக்கள் வந்து பட்டியலான மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, சரிங்களா? அது மட்டும் இல்லை, அந்த ஒவ்வொரு வில்லேஜ் ஏரியாவிலையும் ஒரு கிளப்பு கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறாங்க. ஒரு கிளப் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் விளையாட்டு கிளப்பு ஆ அந்த மாதிரி போட்டு அங்கே ஒரு சின்ன ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாம் வாங்கி கொடுத்து பசங்களை வந்து மைண்ட் எல்லாம் டைவர்ட்டு, நாலு மணி ஆயிடுச்சா நம்ம வாலிபால் ஆடலாம், ஃபுட்பால் ஆடலாம், கிரிக்கெட் ஆடலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு கொண்டு வந்து அப்போ பசங்க நல்லா இருப்பாங்க.
ஆபி ஆபி
வேற மற்ற கெட்ட ஹேபிட்டில் வர்றது வாய்ப்பு இல்லை. அந்த மாதிரி ஒரு அது ஒரு ஒரு கிளப் எல்லா பகுதியிலும் கிளப் ஒன்று போட்டு கொடுக்குறேன். அதே போல் எந்தெந்த இடத்துலலாம் கம்யூனிட்டி ஹால், அந்த கார் பர்டிகுலராக நான் சொல்கிறது பஸ்திக் ஏரியாவில் அந்த பட்டியலின மக்கள் வாழ்கிற இடத்துல நம்ம வந்து ஃபெசிலிட்டிஸ் இல்லைன்னா அதை பண்ணி கொடுக்க கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி மைண்டை வச்சுருக்கேன்.
சரி சார்.
அதனால அது ஒன்று. ப்ளஸ் இது அது மட்டும் இல்லை, அந்த ஊர் பகுதியில் கோயில் கட்டிட்டு முடிக்காம எல்லாம் வச்சுருப்பாங்க பாருங்க, அந்த மாதிரி கோயில் பணியை வந்து முடிச்சு கொடுக்கலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டெல்லாம் வச்சுருக்கேன். அதனால அதனால தான் இப்போ வந்து நான் என்ன பண்ணுறேன்னா, இப்போ அந்தந்த பகுதிக்கெல்லாம் போய் நான் வந்து இந்த மாதிரி செஞ்சிட்ருக்கேன் செஞ்சிட்ருக்கேன்.
மக்கள் சந்திச்சுட்டு இருக்கீங்க.
இப்போ கூட நாளைக்கு மக்களிடமிருந்து மக்களுக்காக அப்படிங்கிற ஒரு எங்கள் தேர்தல் அறிக்கையில் கூட எங்கள் எல்லா மூணு சட்டமன்றத்துக்கும் வண்டியை இப்போ அனுப்பி மக்களிடமிருந்து இப்போ என்ன வேணுங்கிறதுக்காக ஒரு பாக்ஸில் உங்கள்கிட்ட ஸ்டேட்மெண்ட் வாங்க சொல்லியிருக்காங்க. நாளையிலேருந்து அதை பணி ஆரம்பிக்கிறேங்க. மூணு நாளைக்கு மூணு நாளைக்கு ஆரம்பித்து நான் வந்து திருப்பி அதை மக்களுடைய குறைகள் என்ன இருக்கோ அது கண்டிப்பாக நான் மேலே இடத்துக்கு எடுத்துகிட்டு போகலான்னு ஒரு ஐடியா இருக்குது. நான் மாவட்ட தலைவராக இருக்கிறதுனால யார் ரெப்ரசன்டேட்டிவ் வந்தாலும் நான் வந்து சிறப்பாக என்னுடைய கெப்பாசிட்டியில் நான் செய்யலான்ற ஒரு ஐடியா இருக்குங்க.
சரிங்க. ரமேஷ் டு ரமேஷ் சேனலிருந்து உங்களுக்கு ஊட்டி தொகுதிக்கு ஒரு சீட்டு கிடைக்கணும்னு நாங்கள் சந்தோஷப்படுறோம், ஆசைப்படுறோம். நிறைவேறட்டும்.
கண்டிப்பாக.
எனக்காக இந்த சேனலுக்காக உங்களை பணியை விட்டு எனக்காக நேரம் ஒதுக்கி பேட்டி கொடுத்தமைக்கு சாருக்கு மிக்க மிக்க நன்றி.
நன்றிங்க, நன்றி.